ஒரு வித்தியாசமான பிரமாதமான
இன்னும் அதிகமான க்ரியேட்டிவிட்டிஸ் வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஞாபகப்படுத்திக்க சக்தியும் வந்து உங்களுக்கு அதிகமாகும். பொதுவாக நம்ம ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரியல, சந்தேகமாக இருக்குது, யோசிக்கிறோன்னா என்ன பண்ணுவோம்?
இதை உங்களுக்கு அழகாக கற்றுக் கொடுப்பதற்காக
உங்களுக்கு நீங்கள் உட்கார்ந்திருக்க இடத்துல முன்னாடி என்ன இருக்குதோ அதை வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். நீங்கள் ரூமில் இருந்திருக்கலாம், இல்லை வெளியே இருக்கலாம், ஒரு பார்க்கில் உட்காந்துருக்கலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே வந்து யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்களோ ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ.
வாழ்க வையகம். நண்பர்களே, ஆர்ட் மெடிடேஷன், சக்தி முத்திரை கற்பனை ஓவிய தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான பிரமாதமான ஒரு தியானத்தை இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கொண்டு செய்ய இருக்கிறீர்கள். இந்த தியானத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக கோயம்புத்தூர் ஹீலர் ஜானிக்கண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. இப்பொழுது நீங்கள் சக்தி முத்திரை கற்பனை ஓவிய தியானம் அப்படிங்கிற ஆர்ட் மெடிடேஷனை கற்றுக்க போறீங்க. இதை உங்களுக்கு அழகாக கற்றுக் கொடுப்பதற்காக திரு ஜானிக்கண்ணன் அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன்.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் ஜானி கண்ணன். கோயம்புத்தூரில் டாக்டர் லஜபத் ராய் மெஹ்ராபின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் மக்களுக்காக நம்ம வந்து செஞ்சிட்ருக்கிறோம். இன்றைக்கி ஒரு தியான பயிற்சி வந்து பார்க்க போகிறோம். இந்த தியான பயிற்சி நம்முடைய நினைவாற்றலை அதிகப்படுத்துறதுக்காகவும், க்ரியேட்டிவிட்டி புதிய விஷயங்களை படைப்பிற்குண்டான ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்காகவும், ஞாபகப்படுத்தின விஷயங்களை ரீகால் பண்ணுறது, திருப்பியும் அதை யோசித்து வெளியெடுத்து பயன்படுத்தக்கூடிய அந்த திறன், மொத்தத்துக்கு மூளைக்கு தேவையான ஒரு பயிற்சியாக இந்த தியானம் அப்படிங்கிறது அமையும். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே வந்து யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்களோ ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து உபயோகமாகும். ஆனால் அந்த பாடத்திட்டங்களில் நிறைய விஷயங்கள் அந்த ஒரு ஒரு படத்தை வரைகிற மாதிரி, அதோட பாகங்கள் கு குறிக்கிற மாதிரி, அதுக்கு கலர் செய்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். ஆக்டிவிட்டீஸாகவும் நம்ம நிறையா விஷயங்கள் நம்ம வந்து செய்வோம். ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணுவோம். இல்லாட்டி படிக்கக்கூடிய பாடத்திட்டத்திலேயே உதாரணமாக நீங்கள் வந்து இருதயத்தோட படம் வரைந்து பாகங்களை குறி, அந்த மாதிரி மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு படம் வரைஞ்சி அது அதோட பாகங்களை நம்ம மென்ஷன் பண்ணுற மாதிரி நிறைய பாடத்திட்டங்கள் இருக்குது. அது மாதிரி யார் படிக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு உபயோகமாகக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். அது இல்லாமல் வேலைக்கு போகிறவங்களுக்கு உபயோகப்படுத்தலாம். எப்படின்னா, க்ரியேட்டிவிட்டியாக யாரெல்லாம் வந்து வேலைகள் செய்கிறாங்க, உதாரணமாக ஒரு டிசைன் பண்ண பண்ணுறவங்க, ஒரு கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணுறாங்க, வெப்சைட் டிசைன் பண்ணுறாங்க, இல்லை அனிமேஷன் பண்ணுறாங்க, இல்லை எம்ப்ராய்டரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி புதிய புதிய படைப்புகளை உருவாக்கக்கூடிய அனைத்து வேலைகள் செய்பவர்களுக்கும் இந்த பயிற்சி வந்து உபயோகமாகும். மற்றும் பொதுவான ஒரு மூளைத்திறனை அதிகப்படுத்துறதுக்கு இந்த பயிற்சி உபயோகமாகும். வலது மூளை இடது மூளையை பேலன்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆக்ஞா சக்கரத்தை தூண்டக்கூடிய ஒரு பயிற்சியாக இது வந்து அமையும். அப்போ இதுக்கு வந்து சப்போர்ட்டாக நம்ம வந்து ஒரு முத்திரை வந்து இதுக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். அந்த முத்திரை பேர் ஞான முத்திரை அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி ஹாக்னி முத்திரை அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரியல, சந்தேகமாக இருக்குது, யோசிக்கிறோன்னா என்ன பண்ணுவோம், என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போயிடும். இது என்னென்னு பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாமல் ஒரு முத்திரையை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பல முத்திரைகள் வந்து நமக்கே தெரியாமல் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கை வந்து நமக்கே தெரியாமல் எப்படி பண்ணுவோம், என்னவா இருக்கும், இதுக்கு என்ன விடையாக இருக்கும், இது எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து யோசனை பண்ணுவோம். சரிங்களா? அப்போ இதுதான் இந்த இந்த டச் ஆகக்கூடிய இந்த விஷயந்தான் ஒரு முத்திரையாக வந்து அமையுது. இது பேர் ஹாக்னி ஹாக்னி முத்திரை அல்லது ஞான முத்திரை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து சொல்லுவோம். இந்த முத்திரையை தான் பயன்படுத்துகிறோம். அந்த கையில் கூடிய அஞ்சு விரலும் இந்த கையில் கூடிய அஞ்சு விரலோட நுனிப்பகுதியும் ரெண்டுமே டச் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணோன்னா அதை எத்தனை நேரம் பண்ணுறோமோ அது வரைக்கும் அந்த முத்திரையை நம்ம வச்சுருப்போம். இது நமக்கு என்ன பண்ணுன்னா மூளையோட செயல்திறனை வந்து அதிகப்படுத்தும், ஞாபகத்திறனை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி பதிவு வச்ச விஷயங்களை திருப்பியும் எடுத்து ரீகால் பண்ணுறதுக்கு உபயோகமாகும். அதே மாதிரி புதிய விஷயங்களை படைக்கிறதுக்கு நமக்கு வந்து உதவியாக மூளைக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை. இந்த முத்திரை தான் இந்த தியானத்தில் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ அந்த தியானம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஒரு நிமிஷம் கண்ணை திறந்து பயிற்சி இருக்கும், ஒரு நிமிஷம் கண்ணை மூடி பயிற்சி இருக்கும், இப்படி மாறி மாறி இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக நான் வந்து எனக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அந்த இடத்த வந்து பார்க்குறோம். முன்னால் இருக்கக்கூடிய என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து கண்ணில் பார்க்குறேன். கண்ணில் பார்த்துட்டு என்ன பண்ணணும்னா கண்ணை மூடிக்கணும். கண்ணை மூடிட்டு இதே விஷயத்த நம்ம வந்து அதை ரீகால் பண்ணி பார்க்கணும். என் கண்ணுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் இருந்தது, யார் இருந்தாங்க, என்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கண்ணை மூடி அதை வந்து யோசனை பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிறத பார்த்து மனக்கண்ணில் வந்து அதை வரையணும். நம்ம கையில் வந்து ஒரு கலர் பென்சில் கொடுத்தோம்னா எப்படி நம்ம வரைவோம்? ஒரு டேபிள் இருக்குது அப்படின்னா ஒரு டேபிள் வரைவோம். ஒரு டீச்சர் பாடம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு டீச்சரை வரைவோம். அது மாதிரி வந்து கண்ணில் என்னென்னலாம் தெரியுதோ, ஒரு பிளாக் போர்டு இருக்குது, ஒரு ஒயிட் போர்டு இருக்குன்னா அந்த ஒயிட் போர்டை வரைவோம். ஒயிட் போர்டில் ஏதோ எழுதியிருக்குது அப்படின்னா அதை எழுதுறது. எல்லாமே நமக்கு ஒரு பேப்பரை கொடுத்து ஒரு பே கலர் கலர் பென் கொடுத்து எப்படி வரைய சொன்னால் எப்படி நம்ம வரையுமோ அது மாதிரி நம்ம வந்து மனக்கண்ணில் அந்த விஷயங்களை நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்ன காட்சி தெரியுதோ அதை வந்து மனக்கண்ணு முன்னாடி மனக்கண்ணில் நம்ம வந்து வரையணும். வரைகிற மாதிரி கற்பனை பண்ணி அப்படி பார்க்கணும். பார்த்து என்னென்னலாம் எனக்கு தெரிஞ்சுது. உதாரணமாக இப்போ நான் இங்கே இருக்கிறேன், முன்னாடி இருக்கக்கூடிய பொருளை பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு வந்து இப்போ இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது கேமரா எனக்கு முன்னாடி வந்து கேமரா இருக்குது. இந்த ஒரு ஒரு போர்டு இருக்குது. இந்த சைடு வந்து ஒரு டேபிள் இருக்குது. கேமராமேன் அவங்க எடுத்துகிட்ருக்காங்க. எனக்காக வந்து அவங்க முயற்சி பண்ணி எடுத்துகிட்ருக்காங்க. அவரை பார்க்குறேன் நான். இது மாதிரி சுற்றி செவுத்துடைய கலரு பெயிண்டிங் பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்குறோம். கண்ணை மூடிக்கிறோம். கண்ணை மூடிட்டு என்னெல்லாம் நான் பார்த்தனோ அதெல்லாமே திருப்பியும் ஞாபகப்படுத்தி, முன்னாடி வந்து கேமரா இருந்துச்சு, இவங்க வந்து இவங்க ஷூட்டிங் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி கலரில் வந்து வால் இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம மனக்கண்ணில் அப்படி வரைகிற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்போ திருப்பியும் கண்ணை திறந்து நம்ம வந்து கற்பனை பண்ணி வரைஞ்சது திருப்பி சரியாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும், அடடா இங்கே ஒரு டேபிள் இருந்தது, அதை நான் மறந்துட்டேனே, நாங்கள் ஒரு சுவிட்ச் பாக்ஸ் இருந்தது, அதை நாங்கள் சரியாக கவனிக்கலையே, நம்ம அதை வரையலையே அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அப்போ திருப்பி இன்னொரு டைம் பார்த்துட்டு திருப்பி கண்ணை மூடுறோம். இதெல்லாம் விட்டு போச்சோ அதை திருப்பியும் மனக்கண்ணில் அதை வந்து நம்ம வந்து வரையணும். அப்போ திருப்பி கண்ணை திறக்கணும். இப்போ இந்த மாதிரி என்ன செய்கிறோம்னா அதே மாதிரி இன்னொரு டைம் பார்க்கணும், இதெல்லாம் விட்டு போயிருக்குதா அப்படிங்கிற பார்த்துட்டு திருப்பியும் கண்ணை மூடி என்ன பண்ணணும்னா என்னென்ன காட்சிகள் தெரிஞ்சுது அப்படிங்கிறது மனக்கண்ணில் வரையணும். இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா ஒன்றுக்கு கலர் கொடுக்கணும். நம்ம சாதாரணமாக ஒரு பேப்பரில் ட்ராயிங் வரைஞ்சிட்டோம்னா கடைசியாக வந்து கலர் கொடுப்போம் இல்லையா, ஒன்றுக்கு பச்சை சிவப்பு அப்படின்னு ஒரு கலர் கொடுப்போம் இல்லைங்களா. அது மாதிரி நம்ம மனக்கண்ணில் அந்த வரைஞ்ச அந்த விஷயத்துக்கு கலர் கொடுக்கணும். சுவர் வந்து அந்த பச்சை கலரில் இருந்துச்சு, இவர் வந்து இந்த பூ போட்ட சட்டை போட்டிருந்தாங்க, கேமரா வந்து கருப்பு கலரில் கேமரா இருந்துச்சு. இந்த மாதிரி அதுக்கு வந்து ஒரு கலர் கொடுக்கணும். கலர் கொடுத்து பா பார்த்துட்டு திருப்பி கண் திறந்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். நம்ம கற்பனை பண்ணி வரைஞ்சதுக்கும் நிஜத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய வித்தியா விஷயங்கள் வித்தியாசமாக இருக்கும். நம்ம வந்து ஒரு சிவப்பு கலர் சட்டை போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணலாம் பார்த்தா கண்ணு திறந்து பார்த்தா தெரியும் ஒரு நீல கலர், சம்மந்தமே இல்லாமல் வேறு கலர் சட்டை போட்டிருப்பார். அடடா நான் கவனிக்கவே இல்லையே. அப்போ அது வந்து என்னாங்கன்னா மனசில் இல்லாத விஷயங்களை பதிவு பண்ணுறதுக்கு, மூளையோட ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இது வந்து உபயோகமாகும். இதைத்தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இது எல்லா திசைகள்லையும் பார்த்து நம்ம செய்ய போகிறோம். சரி, முதல்ல முன்னாடி இருக்கக்கூடிய பொருள், அதே மாதிரி இடது பக்கமாக திரும்பி இடது பக்கமாக என்னென்ன இருக்குது, லைட் இருக்குது, அது மாதிரி நான் பார்க்குறோம். அதே மாதிரி வலது பக்கமாக திரும்பி வலது பக்கமாக என்னென்ன பொருட்கள் இருக்குது, அதே மாதிரி நேர் பின்னாடி திரும்பி பின்னாடி என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி மேலே பார்க்கணும், சீலிங்கில் என்ன இருக்குது, அது மாதிரி தரையில் என்ன இருக்குது, இந்த மாதிரி ஆறு டைரெக்ஷன்லேயும் நம்ம பார்த்து அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத மனக்கண்ணில் நம்ம வந்து வரைவோம். வரைஞ்சி பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா அதை ஞாபகம் வச்சுக்கிறதும் திருப்பி ரீகால் பண்ணுறக்கும் ஒரு ப்ராக்டிஸ் ஆகும். பிரெயினுக்கு வந்து நல்லா ஞாபக சக்தி அதிகப்படுத்தும். இந்த பயிற்சி தொடர்ந்து செஞ்சிங்கன்னா ஒரு ஏழு நாள் இருந்து அதிகபட்சம் ஒரு இருபத்தொரு நாள் செஞ்சோம்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூடிய படிக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டங்கள் படிச்சிங்கனாலும் அது முழுசுமாக வந்து நமக்கு வந்து மனசில் வந்து பதிவாகும். ஒரு டைம் நீங்கள் ஒரு புக் எடுத்து பார்த்தீங்கனாலும் அதில் வந்து என்ன படம் வரைஞ்சிருக்காங்க, என்ன வடிவத்தில் இருக்குது, அதில் என்ன கலரில் இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நமக்கு வந்து ஞாபகம் வரும். ஈஸியாக பரீட்சையில் போயிட்டு நல்லா வந்து மார்க் எடுக்க முடியும். இல்லை நீங்கள் புதுசாக ஒரு க்ரியேட் பண்ணுறனாலும் க்ரியேட் பண்ண முடியும்.
கடைசியாக இன்னொரு விஷயம் என்ன ஆட் பண்ணுறோம், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னென்ன கலர் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தாச்சு அப்படிங்கும்போது என்னென்னா, புதுசாக க்ரியேட் பண்ணணும்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு ஒரு பயிற்சி, கடைசியாக ஒரு பயிற்சி அப்படிங்கும்போது அதே விஷயத்த நம்ம ஒரு டைம் பார்க்குறோம், கண்ணை மூடிக்கிறோம். கண்ணை மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தையே நம்ம வந்து மாற்றி அமைச்சு பார்க்கணும். உதாரணமாக செவர் வந்து பச்சை கலரில் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வேறு கலரில் நம்ம கொடுத்து பார்க்கலாம். இப்போ மஞ்சள் கலரில் வந்து செவர் இருக்குது, இவங்க வந்து கருப்பு கலர் பேண்ட்டு போடல, இவர் வந்து வெள்ளை கலர் பேண்ட் போட்டிருக்காரு அப்படின்னு அதை மாற்றி அமைக்கணும். அப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நீங்கள் இந்த சின்ன டேபிள் இல்லை, இங்கே ஒரு பெரிய டேபிள் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நமக்கு எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படி பிடிச்ச மாதிரி நம்ம அந்த வடிவங்களை மாற்றி அதுக்கு ஒரு கலர் கொடுத்து புதுசாக வந்து க்ரியேட் பண்ணணும். அப்புறம் என்ன, புதுமை படைக்கிறதுக்கு பிரெயினுக்கு வந்து ஒரு பயிற்சியாக வந்து இது வந்து அமையும். இதான் நம்ம வந்து இந்த பயிற்சியில் வந்து செய்ய போகிறோம். தொடர்ந்து செய்யும் போது நமக்கு பார்த்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியும். ஞாபகம் வச்சுக்கிட்ட விஷயங்களை திருப்பியும் எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து நம்ம உபயோகப்படுத்த முடியும். புதிய புதிய படைப்புகள், அந்த க்ரியேட்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து இந்த பயிற்சி மூலமாக நம்ம வந்து செய்ய முடியும். சரி, பயிற்சி போகலாங்களா? இதை முடிக்கிற வரைக்குமே நான் நான் சொன்ன முத்திரையை நம்ம முத்திரையை வச்சுக்கிட்டே ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து செய்வோம். கண்ணை மூடுங்கன்னு சொல்லும்போது கண்ணை மூடிக்கணும், கண்ணை திறங்கும்போது கண்ணை திறந்து பயிற்சி பண்ணணும். இது மாறி மாறி வரும். கண்ணை திறந்து பார்க்கணும், கண்ணை மூடி அது என்ன தெரிஞ்சுதோ அதை மனக்கண்ணு முன்னாடி வரையணும். திருப்பி கண்ணை திறந்து பார்க்கணும், திருப்பியும் மனக்கண்ணில் அந்த விஷயங்களை நம்ம வந்து வரையணும். இதுதான் வந்து இந்த பயிற்சி முழுசும் இருக்க போகுது. சரி, தயார் பண்ணிக்கங்க. மூக்குத்தண்டு வந்து நேராக வச்சுக்கலாம். இந்த மாதிரி சேரில் உட்காந்துக்கலாம், அதில் கீழே உட்காந்து கூட சமகால் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் ஷூட்டிங் பர்பஸ்க்காக சேர் போட்டு நம்ம வந்து பண்ணுறோம். சேர் போட்டு முடிஞ்ச அளவுக்கு ஸ்பைனல் கார்டு நேராக வச்சுக்கலாம், சாஞ்சு இல்லாமல் நேராக வச்சுக்கிறோம். கையில் வந்து முத்திரை, ஹாக்னி முத்திரை அல்லது ஞான முத்திரை அப்படிங்கிறது இந்த கட்டை விரலோட கட்டை விரல், ஆள்காட்டி விரலோட ஆள்காட்டி விரல், நடுவிரலோட நடுவிரல், மோதிர விரலோட மோதிர விரல், சுண்டு விரலோட சுண்டு விரல், அதோட நுனிப்பகுதி டச் ஆகிருக்கும். சரிங்களா? டச் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து கண்ணை திறந்து பண்ண போகிறோம். கண்ணை திறந்து நம்ம வந்து இப்போ பயிற்சி வந்து ஆரம்பிச்சாச்சு, எல்லோரும் செய்யலாம். கண்ணை திறந்து நமக்கு எதிர் எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய பொருளை வந்து பார்க்குறேன். இப்போ நான் சொன்ன கேமரா, கேமராமேன் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் உட்காந்துருக்க இடத்துல முன்னாடி என்ன இருக்குதோ அதை வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். நீங்கள் ரூமில் இருந்திருக்கலாம், இல்லை வெளியே இருக்கலாம், ஒரு பார்க்கில் உட்காந்துருக்கலாம். இந்த பயிற்சி எங்கே வேணாலும் நீங்கள் வந்து செய்ய முடியும். இப்போ வந்து கண்ணை திறந்து நான் கொஞ்ச நேரம் பார்க்குறேன். சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள், நபர்கள் எல்லாமே வந்து நான் பார்க்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் வந்து பார்க்கணும். கண்ணை திறந்து இந்த பயிற்சி செய்யணும். இப்போ கண்களை மூடிக்கலாம். இப்போ நீங்கள் என்ன காட்சிகளை பார்த்தீங்களோ அதை வந்து மனசில் வந்து வரைஞ்சி பார்க்கணும். ஒரு கற்பனையாக என்னென்ன பார்த்தோம், நமக்கு முன்னாடி என்னென்ன பொருட்களாக தெரிஞ்சுதோ அதெல்லாமே வரையணும். யாராவது உட்காந்துருந்தாங்க, நிற்கிறாங்க, நடந்தாங்க அப்படின்னா அந்த நபர்கள், இல்லை உயிரினங்கள், இல்லை செவுத்துல ஏதாவது மாட்டியிருந்தது, வால் கிளாக் மாட்டியிருக்குது, இந்த மாதிரி என்னெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதோ அதெல்லாமே மனக்கண்ணில் நீங்கள் வரைஞ்சி பார்க்கணும்.
மெதுவாக கண்ணை திறந்துக்கலாம். திருப்பி ஒரு முறை பார்த்த அதே காட்சியை திருப்பி பார்க்குறோம். நம்ம மனக்கண்ணில் வரைஞ்சதுக்கும் நிஜத்தில் இருக்கிறதுக்கும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறோம். அது விட்டு போயிருக்கு இல்லை தவறாக போயிருக்குன்னா திருப்பி நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். திருப்பி கண்ணை மூடுறோம். இதெல்லாம் விட்டு போயிருக்குதோ எல்லாத்தையும் திருப்பி நம்ம சரி பண்ணி மனக்கண்ணில் அதை அந்த விஷயங்கள் எல்லாமே வரைஞ்சி பார்க்குறோம். கண்ணை திறந்துக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம வரைஞ்சி பார்த்ததுக்கும் நிஜத்தில் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய காட்சிக்கும் ஒரே மாதிரி இருக்குதா இல்லை வித்தியாசம் ஏதாவது விட்டு போயிருக்குதா அப்படிங்கிறத மூணாவது முறை பார்த்துக்கலாம். இந்த முறை நம்ம வந்து கலர் பண்ண போகிறோம் மனசளவில். ஆனால் நமக்கு தெரியக்கூடிய விஷயங்களை கலரை ஞாபகம் வச்சுக்கலாம். ஒவ்வொன்றும் என்னென்ன கலரில் இருக்குது. இப்போ கண்ணை மூடுவோம். நம்ம ஏற்கனவே மனக்கண்ணில் வரைஞ்ச அந்த விஷயங்களுக்கு இப்போ வந்து நம்ம கலர் அடிக்க போகிறோம். என்ன பொருட்களை பார்த்தோமோ அதுக்கு என்னென்ன கலர் இருந்ததோ அந்த கலரில் வந்து நம்ம மனசால் அதை அந்த கலரை வந்து அந்தந்த பொருட்களுக்கு வர்ணம் தீட்டுவோம்.
கண்ணை திறந்துக்கலாம். நம்ம மனசில் வரைஞ்ச வர்ணம் தீட்டிய அந்த கலரும் நிஜமாக இருக்கிறதும் ஒரே மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். வித்தியாசம் இருந்தால் பரவாயில்ல, ஒன்று ரெண்டு வித்தியாசம் இருக்கலாம். பயிற்சிகள் செய்ய செய்ய அது சரியாகும். கடைசியாக ஒரு பயிற்சி, இது வந்து புதிய படைப்பை வந்து உருவாக்குறதுக்கு நம்ம வந்து செய்ய போகிறோம். காட்சியை ஒரு மாதிரி பார்த்துட்டு கண்ணை மூடிக்கலாம். இப்போது ஏற்கனவே நம்ம என்ன காட்சியை பார்த்தோமோ அதை மாற்றி அமைக்க போகிறோம். நமக்கு பிடிச்ச மாதிரி க்ரியேட்டிவாக படைப்புத்திறனோட இதே காட்சி வேறு எப்படிலாம் நான் என்னால் மாற்றி அமைக்க முடியும். இங்கே ஒரு பெரிய டேபிள் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை இங்கே ஒரு எல்இடி டிவி இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த கலர் வந்து எனக்கு வேறு மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி என்னெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அது எல்லாமே நீங்கள் வர்ணங்களை மாற்றி மனசில் வந்து நீங்கள் வர்ணம் தீட்டலாம். இல்லை பொருட்களோட அளவை நீங்கள் வந்து மாற்றலாம். எப்படியோ புதுசாக வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக நீங்கள் வந்து அந்த காட்சியை மாற்றி அமைக்கணும். கண்ணை திறந்துக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா சைடும் வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து வலது பக்கமாக நம்ம வந்து இருக்கக்கூடிய காட்சிகளை இதே போல் நம்ம வந்து செய்ய போகிறோம். நான் இப்போ இந்த டைம் வந்து அதிகமாக விளக்கம் கொடுக்க மாட்டோம், ஆனால் ஏற்கனவே சொல்லியாச்சு. ஆனால் இப்போ வலது பக்கமாக திரும்புகிறோம். இப்போ வலது பக்கமாக எனக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தெரியுது அப்படிங்கிறத ஒரு டைம் பார்க்குறேன். இப்போ கழுத்து திருப்பி பார்க்கலாம். இல்லை தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஷோல்டர் திருப்பி கூட இப்படி திருப்பி கூட பார்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பார்த்துட்டு திருப்பியும் நேரம் வந்துடலாம். இப்போ கண்ணை மூடிக்கிறோம். வலது பக்கமாக என்னென்ன காட்சிகள் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மனக்கண்ணால் வரைவோம். திருப்பியும் கண்ணை திறந்து வலது பக்கமாக பார்க்குறோம், சரியாக இருக்காங்கன்னு பார்க்குறோம். திருப்பி ஒரு முறை கண்ணை மூடிக்கலாம். தவறான விஷயங்களை திருப்பி சரி பண்ணி நம்ம வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறோம். திருப்பி கண்ணை திறந்துக்கலாம். மூணாவது முறை பார்க்குறோம். இந்த முறை வர்ணங்கள், நமக்கு தெரியக்கூடிய ஒவ்வொரு பொருளோட வர்ணங்களை ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு திருப்பியும் அதை மனக்கண்ணில் வரைய போகிறோம். திருப்பி கண்ணை மூடிப்போம். நம்ம கண்ணில் தெரிந்த காட்சிக்கு வர்ணம் தீட்டுவோம்.
கடைசி முறை இந்த பொருட்களை பார்க்குறோம். திருப்பி நேராக வந்து கண்ணை மூடிக்கிறோம். இப்போ வந்து படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் தருணம். நம்ம பார்த்த காட்சிகளே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாற்றி அமைக்கலாம். இது நமக்குள்ள ஒரு படைப்பாற்றலை அதிகப்படுத்தும். இதே போல் இடது பக்கம் இடது பக்கம் திரும்புகிறோம், காட்சிகளை பார்க்குறோம், நேராக வரணும், கண்ணை மூடணும், பார்த்த காட்சிகளை மனக்கண்ணால் வரையணும். திருப்பியும் இடது பக்கமாக திருக்கிறோம், திரும்புகிறோம், தவறான விஷயங்கள் இருக்கான்னு பார்க்குறோம், சரி பண்ணுறோம். திருப்பி நேராக வந்து மீண்டும் ஒரு முறை நம்ம கண்ணில் பார்த்த விஷயங்களை மனக்கண்ணால் வரைஞ்சி பார்க்கணும். மூன்றாவது முறை இடது பக்கமாக திரும்பி கண்ணை திறந்துக்கலாம். இப்போ வர்ணங்கள், முக்கியமாக வர்ணங்கள் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கலாம். நேராக கொண்டு வரணும், கண்ணை மூடிக்கலாம். வர்ணம் தீட்டுவோம். மனக்கண்ணால் என்னென்ன காட்சிகளை பார்த்தோமோ அதுக்கு சரியான வர்ணத்தை தீட்டுவோம். இறுதி முறை இடது பக்கமாக திரும்புகிறோம், காட்சிகளை பார்க்குறோம், வர்ணங்களை பார்க்குறோம். திருப்பி நேராக வந்து கண்ணை மூடிக்கலாம். ஆனால் இந்த முறை பார்த்த காட்சியவே நம்ம வந்து படைப்பு திறனை பயன்படுத்தி நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைக்கலாம். ஒரு அழகான பூச்செடி அங்கே கொண்டு வந்து வைக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச என்ன விஷயங்கள் வேணாலும் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து வரலாம், வைக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வர்ணங்களை மாற்றி நீங்கள் அதுக்கு கற்பனை செஞ்சு பார்க்கலாம்.
மெதுவாக கண்ணை திறந்துக்கலாம். முத்திரையை ரிலீஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் மற்ற திசைகளையும் பண்ணலாம். நான் எல்லா திசைகளையும் பண்ணும்போது அதிக நேரம் நமக்கு தேவைப்படலாம். அதனால் ஒரு சாம்பிளுக்கு முன்னாடி வலது பக்கம், பின்னா பின்னாடி இடது பக்கம் அப்படின்னு பண்ணியிருக்கோம். நீங்கள் வீட்டுக்குள்ளே பண்ணும்போது நீங்கள் அதே மாதிரி பின்பக்கமாக திரும்பி பண்ணலாம். அதே மாதிரி மேலே சீலிங் ஆகாயத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அது மாதிரி தரையில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் இந்த தியானத்தை நீங்கள் வந்து இந்த தியானத்தை நீங்களே க்ரியேட் பண்ணலாம். நான் ஒரு ஐடியா கொடுத்துருக்கோம். ஏன்னா மூளைக்குண்டான சிகிச்சை அப்படிங்கும்போது நீங்களே இதை விஷயம் நம்ம வந்து புள்ளி வச்சிட்டோம்னா நீங்கள் கோலம் போடலாம். அப்படிங்கும்போது நம்ம சில விஷயங்களை அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதை வச்சு நீங்கள் எல்லா திசைகள்லையும் நீங்கள் பார்த்து இந்த பயிற்சியை வந்து செய்யலாம். இது வந்து வீட்டில் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா வீட்டில் பண்ணோம்னா பார்த்த காட்சிகளே நம்ம திரும்ப திரும்பி பார்த்துட்டு இருப்போம். அப்போ என்ன எல்லாமே மனப்பாடம் ஆயிரும். அப்படி மாதிரி இல்லாமல் நீங்கள் வெளியே போயிட்டுருக்கீங்க அப்படின்னா ஒரு பஸ்ஸில் போகிறீங்கனாலும் பஸ்ஸில் உட்காந்துருக்கும் போது பஸ்ஸில் முன்னாடி இருக்க போகக்கூடிய விஷயங்கள், பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள், பக்கவாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஏதாவது ஒரு பார்க்கில் உட்காந்துட்ருக்கீங்க, இல்லை ஒரு தேட்டரில் உட்காந்து ஒரு படம் பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் அதில் எல்லா திசைகள்லையும் பார்த்து அந்த பயிற்சியை ஒரு தியானம் மாதிரி நீங்கள் வந்து செய்ய முடியும். எங்கே வேணாலும் நீங்கள் அந்த பயிற்சியை வந்து செய்யலாம். புது புது இடங்களில் நீங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான க்ரியேட்டிவிட்டிஸ் வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஞாபகப்படுத்திக்க சக்தியும் வந்து உங்களுக்கு அதிகமாகும். இந்த பயிற்சியை தொடர்ந்து ஒரு ஏழு நாள் செய்யலாம். அதிகபட்சம் ஒரு இருபத்தோரு நாள் வரைக்கும் செஞ்சுட்டு அதோட பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் நம்ம வந்து ஆழியாரில் நேரடி பயிற்சிகளாக வந்து பஞ்சசுத்தியும் கூடிய வாழை இலை குளியல், மண் குளியல் பயிற்சிகள் நம்ம மக்களுக்காக எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். அது இல்லாமல் மௌன வகுப்பு மூன்று நாள் யோகா உபாசனா அப்படின்னு சொல்லக்கூடிய மௌன வகுப்புகள் மற்றும் தியானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆல்ஃபா ஆரா மெடிடேஷன் அப்படிங்கக்கூடிய இரண்டு நாள் நேரடி வகுப்புகள் எல்லாமே ஆழியார் பகுதியில் பொள்ளாச்சி பக்கத்தால் நேரடியான வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். நீங்கள் வெப்சைட்டில் பார்த்துட்டு அந்த தேதிகளை பார்த்துட்டு நீங்கள் வந்து கலந்துக்க முடியும். இல்லாமல் ஆன்லைன் வகுப்புகளாக ஆரா ஹீலிங் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு திங்கள் முதல் வெள்ளி வரை நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் நீங்கள் கலந்து பயன்பெறலாம். அது இல்லாமல் இது மாதிரி பல தியானங்கள் நம்ம வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். நாங்கள் இதே healer baskar யூடியூப் சேனலில் போயிட்டு நீங்கள் ப்ளேலிஸ்ட் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா மெடிடேஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு தொகுப்பு இருக்கும். அதில் போனீங்கன்னா ஏற்கனவே நம்ம செஞ்சிருக்கக்கூடிய பல விதமான தியான பயிற்சிகள் இருக்குது. அதோட தலைப்புகள் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து செய்ய முடியும். இதே போல் மீண்டும் ஒரு நல்ல ஒரு தியானத்தோட புது தியானத்தை புது தியானத்தில் நம்ம வந்து சந்திப்போம். வாழ்க வளமுடன்.